ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல் என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான hair பேக் தாங்க பார்க்க போறோம். அதுவும் முருங்கைக்கீரை தாங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேரளா பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த முருங்கைக்கீரை வச்சு தாங்க தங்களோட கூந்தலை அழகுபடுத்திக்கிறாங்க. அதனால நானும் இந்த முருங்கைக்கீரை ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த முருங்கைக்கீரை எங்கள் வீட்டில் இருக்குதுங்க. அதில் லைட்டாக இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நான் மிக்சியில் போட்டுக்கிறேன். மிக்சியில் போட்டுட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு அது ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டையோட ஒயிட் egg எடுத்துக்கோங்க. முட்டையோட ஒயிட் egg எடுத்துக்கிறேன்னா முடி வளர்ச்சியை தூண்டும், முடி பளபளப்பாக இருக்குங்க. நம்ம முடி ரொம்ப பார்க்க ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, அது வெறியமாக அப்ளை பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்து லைட்டாக தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம தலையில் தடவிக்கோங்க. ஆஃப் அன் ஹவர் கழித்து தலையை நல்லா வாஷ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.